வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
திருக்குறள் வகுப்பு நம்முடைய லிட்டில் பிளவர் மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியில தொடக்கமாக இந்த பிள்ளைகள் தினமும் வகுப்புக்கு வருகிறார்கள். இன்று அவர்களுக்கு உலக திருக்குறள் முற்றோதல் இயக்கத்தின் சார்பாக இந்த புத்தகங்களை அன்பளிப்பாக வழங்குவதிலே நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பிள்ளைகள் இப்போது முதல் அதிகாரத்தை உங்களுக்கு சொல்லுவார்கள். சொல்லுங்க.
நன்றி ஐயா சொல்லிட்டு ஸ்டார்ட்.
ம் ம் சொல்லுங்க.
நன்றி ஐயா. அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் உலகே உலகே கற்றதாய பயனைக்கோள் வாழறிவன் அற்றா தொழாரெனை மலர்மிசையடினார் மானடி சேர்ந்தார் இளமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இளானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இறமையில. இதில் இதில் சேரவையும் சேரா இரவன் பொருள் சேர் புகழ் கொண்டார் மாற்று அறிவா பொறிவாய் பொறிவாயில் ஐந்து விட்டார் பொருளிருக்க நீண்டு வாழ்வார்.
பொறிவாய் தனக்கோமை
தனக்காம இல்லாத காசேர்ந்தா கல்லா மனக்கவலை மாற்றல் அரிது.
அறவாழி
அளவாய் அந்தனா காசேர்ந்தா கல்லால் பிறவாழி நீட்டல் அரிது.
கோழி.
கோயில் பொறியல் குடமிலாகே எங்குணத்தான் காலை வழங்காதலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தா இறைவனடி சேராதா.
அருமை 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 குழந்தைகளா. நீங்க ஐம்பது அதிகாரம் சொல்லிட்டு ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் இடையெழுத்துல சொல்லும்போது உங்களுக்கு எல்லாருக்கும் பயனாடை போத்துறேன். நல்லா படிக்கணும். நல்லா படித்து தினமும் வரணும். சரியா? நம்ம வகுப்புல ஒரு நாள் கூட விடுமுறை கிடையாது. தினமும் வரணும் காலையில. சரிங்களா? நல்லா வந்து நல்லா படிக்கணும். சரியா?
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
வணக்கம், வாழ்த்துக்கள்.
ஐயா.
இந்த பிள்ளைகளுமா டெ தினமும் நீங்கள் வந்து கேட்டு
சரிங்க ஐயா.
வழிபாட்டு கூட்டத்தில் ஆளுக்கு ஒரு அதிகாரம் எப்பயுமே சொல்ல வைங்க.
சரிங்க.
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி.